எப்படியாச்சும் விஜயை பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயே ஆகணும்னு பிளான் போடுறாங்க. என்ன பிளான் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒரு ரீல்ஸ் பார்க்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மாசமாக இருக்கிற பொண்ணு தன் கணவர்கிட்ட என்ன கேட்டாலும் அதை நிறைவேற்றி கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரீல்ஸ் பார்த்துட்டு, ஐயா இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமே, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரெண்டு பேருமே சாண்ட்விச் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டிக்கிட்டு நல்லா கொஞ்சிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் நான் ஒன்று கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ கேளு காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மாசமாக இருக்கிற பொண்டாட்டி ஏதாவது கேட்டால் வாங்கி கொடுத்துருவீங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆ ஆமாம் அப்படி செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கவும், அப்போ என்னை பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி அதை மட்டும் கேட்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளீஸுங்க எனக்கு ஆசையாக இருக்குது, என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லவும், விஜய் இருந்துட்டு என்னடி காவேரி இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரியை சரி நைட்டு பேக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ரெடியாக இரு, காலையில் நம்ம பாட்டி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷம். காவேரியை ரோட்டில் தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொமான்டிக் சீன் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க, பாட்டி நான் எல்லாருமே காலையில் கிளம்பிடுறோம், பாட்டி வீட்டுக்கு போகிறோம், விஜய் சம்மதிச்சிட்டாருன்னு சொல்லவும், சாரதா எப்படி சம்மதிக்காத சம்மதிச்சாரு சம்மதிக்க வச்ச அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்க, எல்லாம் அப்படி தான் பாட்டி அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி காலையிலேயே கிளம்பிடுறாங்க. கிளம்பி தாத்தாவையும் பாட்டியையும் மார்னிங் மீட் பண்ணுறாங்க. பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. வா விஜய் வா விஜய், இவ்வளோ நாள் தானே நான் இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன், என் பேரை நான் பார்த்தோன்னே எனக்கு எல்லாமே எல்லா பிரச்சனையும் போயிடுச்சுடா, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்டான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தா பாட்டி விஜயை கூட்டிகிட்டு உள்ளே போயிடுறாங்க. தாத்தா காவேரி கையை பிடிச்சிட்டு ரொம்ப நன்றி காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டும் தாத்தா, நமக்குள்ளே என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இங்கே தான் கொஞ்ச நாள் இருப்பார், நான் நான் கூட்டிகிட்டு போகிற வரையும் அவர் இங்கே தான் இருப்பார் சரியா அப்படின்னு சொல்லுவோம். ஆ சரிம்மா உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க காவேரியையும். பார்த்தீங்கன்னா பிளான் போடுறாங்க, இந்த மாதிரி வளைகாப்பு பண்ணணும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இல்லை நம்ம வந்து பண்ணணும், எனக்கு ஆசையாக இருக்குடா அப்படின்னு சொல்லவும் காவேரி இருந்துட்டு ம் சரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி பாட்டி எங்கே வச்சுக்கலாம்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம இங்கேயே வச்சுக்கலாம், ரொம்ப கிராண்டாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ கங்காக்கா ஏதாவது கோவமாயிட போகிறா, வருத்தமாயிட போகிறான்னு காவேரி நினச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பாட்டி இங்கே தான் செய்யணும்னு சொல்லவும் சரின்னு அவங்களும் ஒத்துக்கிறாங்க. புரோக்கர் வராரு. அவர் வந்து கேட்குறாரு, இது இவ்வளோ நல்ல விலைக்கு வந்திருக்குமா, வித்துடலாமான்னு சொல்லி கேட்கவும் சாரதா முடியவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் யமுனாவும் கங்காவும் நீங்கள் வந்து வாங்க நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இடத்த பார்க்க சொல்லுங்கள், பார்ட்டியை பார்க்க சொல்லுங்கள், நாங்கள் ரெடி கையெழுத்து போட, நீ உன் மகள்கிட்ட பேசி நீயும் ரெடியாக இருந்துக்க அப்படின்னு ரொம்ப கட்டு சிட்டாக சொல்லவும் சாரதா இருந்துட்டு அதெல்லாம் முடியாது வர சொல்லாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் கங்கா இருந்துட்டு இல்லை நீங்கள் கண்டிப்பாக வர சொல்லியே ஆகணும்னு சொல்லவும் சரி காலையில் இங்கே இருக்கணும் அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சாரதாக்கு கால் சாரதா கால் பண்ணி சொல்லிடுறாங்க. ஆனால் விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய் அங்கே பார்த்தீங்கன்னா காலையில் விஜய் தான் வராரு. காவேரியை அங்கே வீட்லேயே விட்டுட்டு வராங்க, தாத்தா பாட்டி வீட்லேயே. பாட்டி எங்கே அப்படின்னு சொல்லி ச கங்கா கேட்குறாங்க. அதுக்கு உடனே இருந்துட்டு வராரு சூப்பர் என்ட்ரியோட. யார் பார்ட்டின்னு கேட்டால் இவரு தாம்மா பார்ட்டி, இவர் தான் இந்த வீட்டை வாங்க போகிறான்னு சொல்லவும் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க.